அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Ushanandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, P C O S Speciality Centre, India's first exclusive Siddha hospital only for women, Saibaba Colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை இந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டு வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது சர்க்கரை நோய்க்கும் உடல் எடைக்குமான சம்பந்தம் என்ன, சர்க்கரை நோயாளிகள் உடல் எடையை எப்படி மெயின்டைன் பண்றது, எப்படி அதிகமான உடல் எடையை குறைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். இப்போ சர்க்கரை நோய்க்கும் உடல் எடைக்கும் முதல்ல என்ன சம்பந்தம், என்ன பிரச்சனை, ஏன் இவ சர்க்கரை நோய் இருந்தா இழைச்சிக்கிட்டே போறோம், ஏன் வந்து உடல் எடை அதிகமாகும் பொழுது அது சர்க்கரை நோயா மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கு, இந்த மாதிரி கேள்விகள் நமக்குள்ள நிறைய இருக்கு இல்லைங்களா? ஸோ முதல் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, இன்னைக்கு உடல் எடை அதிகமாக இருக்கு அப்படின்னா நம்ம உடல்ல வந்து அதிகப்படியான மாவு பொருள், அதிகப்படியான புரத பொருள், அதிகப்படியான கொழுப்பு பொருள் சேருது அப்படிங்கிறது ஒரு பக்கம். அதே மாவு பொருள், கொழுப்பு பொருள், புரத பொருளுடைய வளர்ச்சிதை மாற்றம், மெட்டபாலிசம் ப்ராப்பரா இல்லை அப்படிங்கிறதா சர்க்கரை நோயினுடைய தன்மை. அப்ப சர்க்கரை நோயினா வந்து நம்ம நிறைய சர்க்கரை சத்து சா உள்ள உணவை சாப்பிடுறோம் அப்படிங்கறத அர்த்தம் கிடையாது. நம்ம உடலுக்கு தேவையான சக்தி கிடைக்கலங்கிறதா சர்க்கரை நோயாளிகளோட பெரிய பிரச்சனை. அப்போ it is a deficiency syndrome அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ சத்து குறைபாடு காரணமா வரக்கூடிய ஒரு சர்க்கரை நோய். அப்போ நம்ம சாப்பிட்ட உணவு முழுமையா செரிமானிக்கப்பட்டு புரதம் வந்து குளுக்கோஸா கன்வெர்ட் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கக்கூடிய மாவு பொருள் குளுக்கோஸா எனர்ஜியா கன்வெர்ட் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கக்கூடிய கொழுப்பு பொருள் குளுக்கோஸா எனர்ஜியா கன்வெர்ட் ஆயிடுச்சுன்னா நமக்கு வெயிட் சேராது. அதே சமயம் சர்க்கரையோடைய அளவும் அதிகரிக்காது. அப்படி இல்லாம நம்ம சாப்பிட்ட உணவுகள் எல்லாமே சரியா செரிமானிக்கப்படாம நம்ம வயிறு சுத்தி இடுப்பு சுத்தி போய் ஃபேட் டெபோசிஷனா உட்காந்துருச்சுன்னா அதுதான் உடற்பருமன். அந்த மாதிரி உட்காரும் பொழுது என்ன ஆகுது, நம்ம உடம்புல அந்த சக்தி பொருள் கிடைக்கல, அது எல்லாம் ஃபேட்டா ஆயிடுச்சு. அப்ப சக்தி வேணும் இல்ல, நமக்கு கிடைக்கணும் இல்ல. அப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம உடல் நமக்கு என்ன சமிக்கை கொடுக்குது அப்படின்னா, உனக்கு பசிக்குது அப்படிங்கிற சமிக்கையை கொடுக்குது. அப்ப கிரேவிங்கை இன்க்ரீஸ் பண்ணுது. அப்ப மறுபடியும் நம்ம சாப்பிடுறோம். அப்ப சாப்பிட்டாலும் மறுபடியும் அந்த வளர்ச்சிதை மாற்ற குறைபாடு இருக்கதான் செய்யுது. அப்ப சக்தியா கன்வெர்ட் ஆகாது. அப்ப மறுபடியும் பசிக்கும், மறுபடியும் சாப்பிடுவோம். அதுதான் உடல் எடை படிப்படியா கூடிக்கிட்டே போகும். அதே சமயம் நம்ம ரத்தத்திலையும் இன்சுலினோடைய அளவும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனா அது முழுமையா கிரகிக்கப்படவோ அது முழுமையாக நம்ம செல்கள் எடுத்துக்கக்கூடிய நிலையிலையோ இருக்காது. இதை ஹைப்பர் இன்சுலினூமியான்னு சொல்லுவோம். இந்த காலகட்டத்துல உடல் எடை அதிகமாகிக்கிட்டே போகும். இதுதான் ஆரம்ப காலகட்ட சர்க்கரை நோயாக இருக்கும்.
இதே குறிப்பிட்ட நாள் அளவுல என்ன ஆகும்னா, நம்ம உடல்ல இந்த சக்தியா கிடைக்கல அப்படிங்கும் பொழுது புரதம் எல்லாம் கரைய ஆரம்பிக்கும், கொழுப்பெல்லாம் கரைய ஆரம்பிக்கும். படிப்படியா நம்ம உடம்புல இருக்க புரதமும் கொழுப்பும் கரைஞ்சுக்கிட்டே வரும் பொழுது நம்ம கணையத்தினோட செயல்திறனும் குறைஞ்சு இன்சுலின் சுரப்பும் குறையும் பொழுது சுத்தமா இல்லாம போகும் பொழுதுதான் கடுமையான சர்க்கரை நோயாளியா நம்ம மாறுறோம். ஸோ இப்போ H B A one C eleven twelve thirteen இந்த மாதிரி மாறிடும். அப்போ அதிகப்படியான சர்க்கரை இருக்கும் பொழுது நம்ம உருக்குழையறதுக்கு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நம்ம ஷேப் கொடுக்கக்கூடிய அதிகமான புரதமும் அதிகமான கொழுப்பும் கரைஞ்சு போயிடும். இன்சுலின் குறைபாடும் உடம்புல உருவாயிடும். அதை தொடர்ந்து உடல் இளைப்பு ஏற்பட்டு சர்க்கரையோடைய அளவும் ரொம்ப கூடுதலாக இருக்கும். அப்ப என்ன பண்றோம், ஒரு மருத்துவரை நாடுறோம், ஹெர்பல் மெடிசன்ஸ் எடுத்துக்கிறோம். அப்படி இல்லைன்னா சர்க்கரை நோய்க்காக மாத்திரைகள், இன்சுலின் ஊசி இந்த மாதிரி எல்லாம் போட ஆரம்பிக்கிறோம். அப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், இன்சுலின் சுரப்பு மெயின்டைன் ஆகும் பொழுது உடல்ல அந்த எக்ஸஸா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாம் கரைஞ்சு சக்தியா மாறிட்டு மறுபடியும் புரதம், ஆஹ் நம்ம ஃபேட் எல்லாமே திரும்பவும் வந்து உடல்ல சேர ஆரம்பிக்கும். அப்போ உடல் மறுபடியும் கெயின் ஆக ஆரம்பிக்கும். அப்ப சர்க்கரை நோயாளிகள் யார் வந்து ஒல்லியா இருப்பாங்க, யார் வந்து குண்டாயிட்டே போவாங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஆரம்ப கால கட்ட சர்க்கரை நோயாளிகளாக இருக்கிறாங்க, ப்ரீ டயபெட்டிக்காக இருக்காங்க, அவங்க H B A one C வந்து ஒரு six to seven six to seven point ஃபைவ்க்குள்ள இருக்குன்னா அவங்க உடல் எடை கூடுதலாக இருக்கும். அதே சர்க்கரை நோயாளிகள் அவங்க உடம்ப பார்த்துக்கல, வெயிட்டை மெயின்டைன் பண்ண முயற்சி பண்ணல, உடல் இழைக்க முயற்சி பண்ணல, டயட் இருக்க முயற்சி பண்ணலன்னா சர்க்கரையோட அளவு கூடிக்கிட்டே போகும் பொழுது உடல் இளைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ சர்க்கரை நோயாளிகள் உடல் இழைப்புங்கிறது அதிகப்படியான சர்க்கரையை காட்டுது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப நிறைய பேஷண்ட் கிட்ட சொல்லுவாங்க, டாக்டர் எனக்கு சுகர் ரொம்ப அதிகமா இருக்கு, நீங்க வாக்கிங் போக சொல்றீங்க, அப்ப நான் உன்ன இழைச்சிருவனே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி கிடையாது. உடல் இழைப்பா இருக்கக்கூடிய சர்க்கரை நோயாளிகள் வாக்கிங் போகும்பொழுது அவங்க வெயிட் கெயின் ஆக ஆரம்பிக்கும். ஐயோ அப்ப நான் வாக்கிங் போனா வெயிட் கெயின் ஆயிடுச்சா திரும்பியும் நான் வெயிட் போட்டுருவானே அப்படிங்கிற ஒரு கவலை வரும். ஆனா அது கிடையாது. நீங்க வெயிட் போடுறதுங்கிறது எக்ஸசிவான வெயிட் கிடையாது. உங்க உடம்போடைய ஸ்ட்ரக்சரல் புரோட்டீன், ஸ்ட்ரக்சரல் ஃபேட்டை மறுபடியும் நீங்க கெயின் பண்றீங்க வெயிட் லாஸ் இருக்கும் பொழுது. அதை நீங்க கெயின் பண்ணிட்டு உங்க சர்க்கரையோடைய அளவு கட்டுப்பாட்டுக்கு வந்தது பிறகு நீங்க படிப்படியா வாக்கிங்கை ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா எக்ஸசிவா போட்ட வெயிட்டை நீங்க லாஸ் பண்ணிட முடியும். ஸோ சர்க்கரை நோயாளிகள் வாக்கிங் போனா இழைச்சிருவோம் அப்படிங்கிறது இல்லாம உங்க வாக்கிங்கை ரெகுலர் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்க வெயிட் மெயின்டைன் ஆகிறதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். அதே சமயம் ரொம்ப வெயிட்டா இருக்கு, எப்படி வெயிட்டை குறைக்க முடியல அப்படின்னு நினைக்கக்கூடிய சர்க்கரை நோயாளிகள் சர்க்கரையோடைய அளவையும் குறைச்சு வெயிட்டையும் குறைக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்டீங்கன்னா, கருஞ்சீரக பொடி இருக்கு இல்லையா, அதை நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டு மார்னிங்கோ ஆஃப்டர்நூனோ சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவு எடுத்து ஹாட் வாட்டர்ல மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து வெயிட் லாஸ்க்கு சப்போர்ட் பண்ணும்.
இரவு உணவுக்கு பிறகு ஒரு ஹாஃப் ஸ்பூன்ல இருந்து ஒரு ஸ்பூன் வந்து கடுக்காய் பொடி வந்து நீங்க ஹாட் வாட்டர்ல எடுத்துக்கலாம். இது உங்க குடல் கழிவுகளை முழுமையா வெளியேற்றி உடல் இளைப்புக்கும் சப்போர்ட்டிவா இருக்கும். அதிகப்படியான உடல் எடை காரணமாக வரக்கூடிய கப நீரிழிவு நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோயை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இந்த கடுக்காய் பொடிக்கு இருக்கு. அதுவே வந்து கொத்துவரக்காய் இருக்கு இல்லையா, அந்த கொத்தவரக்காயை வந்து நம்ம வாரத்துக்கு மூணு நாள் நாலு நாள் வந்து நம்ம பொரியலாகவோ அல்ல சூப் மாதிரியோ வச்சு குடிக்கணும். நிறைய பூண்டு சேர்த்து நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா படிப்படியா உங்க வெயிட் லாஸ்க்கு கொத்தவரங்காய் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். ஸோ சர்க்கரை நோயாளிகள் வெயிட் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் சர்க்கரை அளவு கூடுதலா இருந்து வெயிட் ரொம்ப கூட இருக்கு அப்படிங்கிறவங்க நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. அதே சமயம் வெயிட் ரொம்ப கம்மியாயிட்டு இருக்கு, சர்க்கரையோடைய அளவு அதிகமா இருக்கு அப்படிங்கிறவங்க சர்க்கரையோடைய அளவை குறைச்சு வெயிட்டை மெயின்டைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வெயிட் லாஸ்க்கு முயற்சி பண்ணணும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய ஐந்து உணவுப் பொருட்கள், அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த ரத்த அழுத்தம் அப்படிங்கிறது இன்றைக்கு வாழ்நாள் முழுவதும் மாத்திரைகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த ரத்த அழுத்தம் அப்படிங்கிறது எதனால் உருவாகுது? அதிகப்படியான மன அழுத்தம் வந்து இருக்கிறது. வயதானவர்களுக்கு ஈஸியாகவே வந்து ரத்த அழுத்தம் வரலாம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் பொழுது நம்ம ரத்த குழாய்களுடைய நெகிழ்வுத்தன்மை வந்து குறையிறது. இது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள், ஸோ இதனால் உடம்புல கொழுப்போட தன்மை வந்து அதிகரிக்கிறது. இந்த அதிகரித்த கொழுப்பு அப்படிங்கிறது ரத்த குழாய்களுக்குள்ளே படியும் பொழுது ரத்தம் செல்லக்கூடிய அந்த பாதை வந்து ரொம்பவே குறைஞ்சு போடும். இதனால் வந்து அதிகப்படியான அழுத்தம் வந்து உருவாகுது. ஸோ இந்த ரத்த அழுத்தம் வந்து அதிகரிக்கும் பொழுது அது இதய சம்பந்தமான நோய்களையும் வந்து உருவாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. சில பேர் வந்து ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராமல் போனாங்க அப்படின்னா அது சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனைகளை உருவாக்குது. அது மட்டும் இல்லாமல் மூளையில் வந்து ரத்த குழாய்கள் வந்து பாதிப்படையுது அப்படின்னா பக்கவாதம் மாதிரியான பிரச்சனைகளும், இதயத்தில் இருக்கக்கூடிய ரத்த குழாய்கள் பாதிக்கப்படும் பொழுது நமக்கு ஹார்ட் அட்டாக் மாதிரியான பிரச்சனைகள் வரதையும் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இந்த ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு ரெகுலராக எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுப் பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் முதன்மையாக இருக்கிறது நெல்லிக்காய். ஸோ நெல்லிக்காய் அப்படிங்கிறது ஒரு காயக்கற்ப மூலிகை. ஏன்னா நமக்கு நரை திரை பிணி மூப்பு வராமல் தடுக்கக்கூடிய விஷயங்களை தான் வந்து நம்ம வந்து காயக்கற்பம் அப்படின்னு சொல்லுவோம். நெல்லிக்காய் அப்படிங்கிறது நமக்கு வயதாகக்கூடிய தன்மையை வந்து குறைக்குது. இதில் வந்து அதிகப்படியான வைட்டமின் சி சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாலிஃபீனால்ஸ் இருக்கிறதுனால இது நம்மளுடைய செல்கள் முதிர்ச்சி அடையக்கூடிய தன்மையை வந்து குறைக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ரத்த குழாய்களுக்குள்ள நைட்ரிக் ஆக்சைடோட அளவு வந்து அதிகப்படுத்துறதுனால ரத்த குழாய்களுக்குள்ள கொழுப்பு படியக்கூடிய தன்மையும் வந்து குறைக்குது. அந்த எண்டோதீலியம் அப்படிங்கிறதையும் வந்து ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரெஸ்ஸோட அளவையும் வந்து இது குறைக்கக்கூடியது. ஸோ நெல்லிக்காய்க்கு பித்தம் குறையும் அப்படிங்கிறத வந்து சித்தர்கள் சொல்லியிருப்பாங்க.
ஸோ பித்தம் அப்படிங்கிறது வந்து அதிகப்படியான மன அழுத்தம், சரியான இரவு தூக்கம் வந்து இல்லாமல் இருக்கிறது, அதிகமாக கோபம் உண்டாகிறது, இதோட வந்து நம்ம தொடர்பு படுத்தி பார்க்கலாம். ஸோ பித்தத்தை குறைக்கிறதன் மூலமாக இது வந்து ரத்த அழுத்தத்தையுமே வந்து குறைக்குது. ஸோ நெல்லிக்காய் தொடர்ந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பிபியோட அளவை வந்து நம்ம குறைக்கலாம். ஸோ இது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, ஒரு பெரிய நெல்லிக்காயை வந்து நீங்கள் அப்படியே வந்து சாப்பிடலாம் கடிச்சு. இல்லை நீங்கள் அதை வந்து அது கூட வந்து ஜூஸ் மாதிரி பண்ணிவிட்டு கூடுதலாக வந்து கொஞ்சம் இந்துப்பு சேர்த்து இல்லை வந்து எலுமிச்சை சாறு சேர்த்து வந்து ஒரு ஜூஸ் மாதிரி வந்து எடுத்துக்கலாம். பட் அதனுடைய அந்த திப்பியோட சேர்த்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. அப்போ தான் அதில் வந்து அதிகப்படியான நார்ச்சத்தும் வந்து நமக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கும் போது இதனுடைய முழுமையான பலன்களை வந்து பெற முடியும். ஸோ அடுத்ததாக பூண்டு. ஸோ இந்த பூண்டு அப்படிங்கிறது வந்து அதில் அலிசின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து வாதத்தோட தன்மையும் வந்து குறைக்கக்கூடியது. ஸோ யாருக்கெல்லாம் செரிமான கோளாறு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக ரத்த அழுத்தம் வந்து அதிகரிக்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த செரிமான கோளாறுகள் தான் வந்து ரத்த அழுத்தத்துக்கு ஆரம்பமாக இருக்கிறதுனால நீங்கள் பூண்டு வந்து எடுத்துக்கும் பொழுது அது வந்து உங்களுடைய செரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அதில் இருக்கக்கூடிய இந்த சல்ஃபர் இருக்கக்கூடிய அலிசின்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து நம்மளுடைய ரத்த குழாய்களுக்குள்ள வந்து நைட்ரிக் ஆக்சைடோட அளவை வந்து அதிகப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சிறுநீரகங்கள்லேருந்து வரக்கூடிய ஆன்சியோடென்சின் கன்வெர்ட்டிங் என்சைம் அப்படிங்கிற என்சைமோட அளவையும் வந்து இது குறைக்கிறதுனால அந்த ரத்த நாளங்கள் வந்து ஸ்டிஃப் ஆகிறது. இதுதான் வந்து நமக்கு ரத்த அழுத்தத்துக்கான முக்கியமான காரணம். ஸோ அந்த ஏசிஇ என்சைம்ஸ் அப்படிங்கிறத வந்து குறைச்சி நம்ம ரத்த நாளங்களுடைய சுருங்கி விரியக்கூடிய தன்மை வந்து இது அதிகரிக்கிறது. ஸோ நம்ம பூண்டை பாலோட சேர்த்து வேக வச்சு இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய செரிமான சக்தியும் வந்து இம்ப்ரூவ் ஆகும், ரத்த அழுத்தமும் வந்து குறையிறத வந்து பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக பீட்ரூட். இந்த பீட்ரூட் அப்படிங்கிறது வந்து நைட்ரேட்ஸ் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காய்கறி. ஸோ இந்த பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய நைட்ரேட்ஸ் வந்து நம்ம ரத்த குழாய்களுக்கு தேவையான இந்த நைட்ரிக் ஆக்சைடையும் வந்து கொடுக்குது. ஸோ அதனால் நீங்கள் பீட்ரூட் வந்து பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். இல்லைனா அதை வந்து ஜூஸ் மாதிரி பண்ணி சாப்பிடும் பொழுது நமக்கு ரத்த அழுத்தம் வந்து குறையிறத பார்க்கலாம். நிறைய ஆராய்ச்சிகளும் வந்து இதில் நடந்திருக்கு. நீங்கள் பீட்ரூட் எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே உங்களுடைய சிஸ்டோலிக் ப்ரெஷர் வந்து குறையுது அப்படிங்கிறதையும் ஆராய்ச்சி மூலமாக வந்து நிரூபிச்சிருக்காங்க. யாருக்கெல்லாம் ரத்த அழுத்தம் இருக்கோ அப்பப்போ வந்து நீங்கள் பீட்ரூட்டை வந்து பச்சையாக கடிச்சு சாப்பிட்லாம். இல்லை வந்து ஜூஸ் மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இல்லை வந்து அதிகமாக வேக வைக்காமல் நீங்கள் வந்து பொரியல் மாதிரி வந்து சேர்த்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது அந்த பீட்ரூட்டோட முழுமையான பலன்களை வந்து பெற முடியும். அடுத்ததாக வால்நட்ஸ். இந்த வால்நட்ஸ் அப்படிங்கிறது வந்து இதில் இருக்கக்கூடிய கொழுப்பு அமிலங்கள் எல் அர்ஜினைன் அப்படிங்கிறதும் ஆல்ஃபா லினோலிக் ஆசிட் அப்படிங்கிறதும் வந்து நம்ம உடம்புல சுரக்கக்கூடிய இந்த நைட்ரிக் ஆக்சைடோட மூல காரணம், அதாவது வந்து ரா மெட்டீரியல்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த பொருட்கள் நிறைய இருக்கிறதுனால நம்மளுடைய ரத்த குழாய்களுக்கு நெகிழ்வுத்தன்மையை கொடுக்கறதுக்கான நைட்ரிக் ஆக்சைடு வந்து நமக்கு நிறைய சுரக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து நம்மளுடைய உடம்புல ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மையை வந்து அதிகப்படுத்தும். அதே மாதிரி ரத்த குழாய்களுக்குள்ள கொழுப்பு படிகிறதையும் வந்து குறைக்கும். ஸோ அதனால் வால்நட்ஸ் வந்து டெய்லி வந்து ஒரு நாலஞ்சு வால்நட்ஸ் வந்து நீங்கள் வந்து அப்படியே எடுத்துக்கலாம். இல்லை வந்து ஊற வச்சு நீங்கள் வந்து ஒரு ஸ்மூத்தி மாதிரியும் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து டெய்லி ஜூஸ் எடுத்துக்கிறீங்கன்னா அதில் இந்த வால்நட்ஸ் சேர்த்தும் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது அதனுடைய முழுமையான பலன்களை வந்து நம்ம பெறலாம். ஸோ அடுத்ததாக நீங்கள் ஜீரகம் வந்து ரெகுலராக எடுத்துக்கோங்க. ஜீரகத்தை பொறுத்த வரைக்கும் சித்த மருத்துவத்தில் இதுக்கு அசை அப்படிங்கிற இன்னொரு ஒரு பேரும் வந்து இருக்குது. அசை அப்படின்னா நம்மளுடைய மனதில் அதிகப்படியான அசைவுகள், அதாவது ஒரு நிறைய குழப்பங்கள் வந்து இருக்கிறது, இல்லை அதிகமாக வந்து நமக்கு என்ன ஓட்டங்கள் வந்து இருக்கிறது, இதுதான் வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாகறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். இதனால தூக்கமின்மையும் வந்து உண்டாகுது. ஸோ இந்த அசையக்கூடிய மனத்தை வந்து நிலைநிறுத்தக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது வந்து இந்த சீரகத்துக்கு வந்து இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ஜீரகத்தை வறுத்து பொடி பண்ணி வந்து நீங்கள் வெந்நீரோட கலந்து எடுத்துக்கிறதோ, இல்லை வந்து ஜீரகத்தை ஊற வச்ச தண்ணியை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கிறதோ, அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கும் பொழுது அது வந்து உங்கள் ரத்த அழுத்தத்தை வந்து நீங்கள் குறைக்கும். ஸோ இது வந்து சிஸ்டோலிக் ப்ரெஷர், டயஸ்டோலிக் ப்ரெஷர், இந்த ரெண்டு ப்ரெஷரையும் வந்து குறைக்கிறதுனால ரெகுலராக நீங்கள் வந்து ஜீரக தண்ணீர் வந்து எடுத்துக்கலாம். ஸோ யாருக்கெல்லாம் ரத்த அழுத்தம் வந்து இருக்குதோ அவங்க ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு மூணுலேருந்து நாலு முறையாவது வந்து நீங்கள் ஒரு இரநூறு எம்எல் ஜீரக தண்ணீர் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ரத்த அழுத்தம் வந்து குறையிறத பார்க்கலாம். ஸோ ரத்த அழுத்தம் அப்படிங்கிறது வாழ்நாள் முழுவதும் மருந்துகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. பட் நீங்கள் உணவுப் பொருட்களை எடுத்துக்கிறது மூலமாக உங்களுடைய ரத்த அழுத்தத்தையும் வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம். ஸோ நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாத்திரைகளோடு சேர்த்து நான் சொன்ன இந்த ஐந்து உணவுப் பொருட்களையும் நீங்கள் வந்து எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய ரத்த அழுத்தம் வந்து நல்லா கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். ஸோ ரெகுலராக நீங்கள் பிபி மெடிசன்ஸ் எடுத்துக்கிறீங்கன்னா அது கூட வந்து நெல்லிக்காய் வந்து எடுத்துக்கோங்க. கூடுதலாக நீங்கள் ரெகுலராக வந்து நெல்லிக்காய் ஜூஸ் மாதிரி வந்து எடுத்துக்கிறதும் நல்லது. இல்லை பீட்ரூட்டை வந்து உணவுப் பொருட்களை வந்து சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்து தண்ணீர் வந்து எடுத்துக்கிறது நல்லது. பூண்டு பால் வந்து எடுத்துக்கிறது. அதே மாதிரி வால்நட் வந்து நீங்கள் ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இந்த அஞ்சு உணவுப் பொருட்களையும் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய ரத்த அழுத்தம் நல்லா கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். நல்ல இரவு தூக்கம் வந்து இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸோட அளவு வந்து குறையிறத பார்க்கலாம். ஸோ இன்றைக்கு ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய ஐந்து உணவுப் பொருட்களை பற்றி பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. பொதுவா நமக்கு சில வாய்ப்புகள் சில ஆபத்தான சுச்சுவேஷன்ல நமக்கு கிடைக்கும். அந்த நேரத்துல நமக்கு எது தேவை, எப்படி வேணும் அப்படிங்கிறத யோசிச்சு கேட்கறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் யார்கிட்ட எதை எப்ப கேட்கணுங்கிற ஒரு வரைமுறை இருக்குல்ல, அதை பத்தின ஒரு கதையை தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். ஒரு ஊர்ல ஒரு மன்னன். இந்த மன்னனுக்கு எதிரிகள் தொல்லை ரொம்ப நிறைய இருந்துச்சு. அவர் ஒரு முறை மாறு வேடம் போட்டு அந்த எதிரி நாட்டுக்குள்ள போய் அங்க என்ன நடக்குது அப்படின்னு பாக்குறதுக்காக, வேவு பாக்குறதுக்காக போயிருந்தார். இது கொஞ்சம் ரிஸ்கான வேலை தானே. அரண்மனையை விட்டு அவர் வெளியில வரும்போதே முழு பாதுகாப்போட தான் வர்றவர். ஆனால் எதிரி நாட்டுல போய் என்ன நடக்குதுன்னு மாறுவேஷத்துல பார்க்க போறாரு அப்படின்னா எவ்வளோ விதமான ஒரு பலமான ஒரு பாதுகாப்பு அரணோட தானே அவர் வெளியில வந்திருக்கணும். ஆனா இவர் கொஞ்சம் துணிச்சல்காரரு. அரண்மனையில அமைச்சருக்கும் மற்ற வீரர்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். இருந்தாலும் இவரே கிளம்பி வெளியில வந்துட்டாரு மாறு வேஷத்துல. அப்படி எதிரி நாட்டுக்குள்ள வந்து அரண்மனையில என்ன நடக்குது, ஏது நடக்குது, நாட்டு நிலவரம் என்ன அப்படின்னு எல்லாம் பார்த்துட்டே வந்துட்டு இருந்தவர் இந்த மாதிரி அயல் நாட்டுல இருந்து ஒரு வீரன், அவரை ராஜான்னு தெரியாது இல்லையா, புதுசா ஒருத்தன் வந்து என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கிற விஷயம் அந்த நாட்டு ராஜாவுக்கு போய் சேர்ந்துச்சு. சரி, அவன் யாரா இருந்தாலும் சரி புடிச்சு கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவனை துரத்தி பிடிக்கிறதுக்கு ஆளை அனுப்பிச்சிட்டாங்க. இப்ப எதிரி படைகள் இவரை துரத்திக்கிட்டு வருது. இப்ப இந்த ராஜா அங்கேருந்து போய்கிட்டே இருக்காரு. பல இடங்கள் போய் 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 ஒளிஞ்சு பாக்குறாரு. திருப்பி திருப்பி பின்னாடி தொ துரத்திக்கிட்டே வர்றாங்க. அப்போ ஒரு கடை, அந்த கடை வந்து பாய் விற்கிற கடை, இந்த ஓலைப்பாயெல்லாம் விற்பாங்க இல்லையா, அது விற்கிற ஒரு கடை, ஒரு சின்னூண்டு கடை தான். அது வழியா அவர் வர்றாரு. பார்த்தாரு, இதுக்குள்ள போய் எப்படியாவது ஒளிஞ்சிருவோம், ஏன்னா இவங்க ரொம்ப பேர் துரத்திக்கிட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜா அந்த கடைக்காரர்கிட்ட போய், எனக்கு உதவி பண்ணுங்க, நான் வந்து ரொம்ப அப்பாவி, என்னை கொல்றதுக்காக வந்துகிட்டு இருக்காங்க, எனக்கு ஒளியறதுக்கு இடம் கொடுங்க அப்படின்னு ரொம்ப அன்பா கேட்குற மாதிரி கெஞ்சி கேட்டாரு. அந்த கடைக்காரரும் சரி பரவாயில்ல நீங்க போய் ஒளிஞ்சுக்கங்கன்னு சொல்லி ஒரு பெரிய பாயி அதுல இவரை படுக்க வச்சு அதை சுருட்டி அப்படியே செவுத்துல நிமித்தி சாத்தி வச்சுட்டாரு. இப்போ இந்த ராஜாவோட படைகள் வருது. வந்தா எல்லா கடைக்குள்ளேயும் போய் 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 பாக்குறாங்க. இந்த பாய் கடைக்குள்ளேயும் வர்றாங்க. முதலாளியை பார்த்து கேட்குறாங்க, இங்க பாரு, இங்க ஒருத்தன் வந்தானா, ஒளிஞ்சிருக்கானா, அவன் எங்க போனான் பாத்தியா நீ, அவன் நம்ம ஊருக்காரன் இல்ல, வேற நாட்டுக்காரன், உளவாளி, அவனை எங்கேயாவது பாத்தீங்கன்னா உடனே எங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு மிரட்டுறாங்க. இப்போ அந்த கடைக்காரர் சொன்னாரு, இல்லைங்க எனக்கு தெரியாது, யாரையும் பார்க்கல நானு அப்படின்னு அவரு அந்த வந்த அடைக்கலமா வந்தவருக்கு இவர் பாதுகாப்பு பண்ணி கொடுத்தாரு. இருந்தாலும் போற போக்குல இதை கேட்டுட்டே இருந்தவங்க அந்த ஒரு ரெண்டு வீரர்கள் நின்று கடைக்குள்ள பார்த்தாங்கல்ல, ஒருத்தன் மேல பார்த்தான், ஒருத்தன் கீழே பார்த்தான், ஒருத்தன் அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் பார்த்துட்டே இருந்தவன் திடீர்னு என்ன ஆயிடுச்சு, ஒருத்தன் வேகமா இடுப்புல இருக்கிற இந்த சின்ன கத்தியை எடுத்து எந்த பாய்க்குள்ள ராஜாவை சுருட்டி ஒளிச்சு வச்சிருக்கிறானோ அந்த பாய்க்குள்ள இந்த கத்தியால சரக்குன்னு ஒரு குத்து குத்தினான். இந்த கடைக்காரருக்கு திக்குன்னு ஆயிடுச்சு. ஆனா நல்ல வேளையா அது பெரிய பாயி நிறைய தடவை அதுல மேல மேல சுத்தி இருந்ததுனால ராஜா மேல அந்த கத்தி லேசான ஒரு சின்ன காயத்தை தான் உருவாக்கிடுச்சு. ராஜாவுக்கு ஒன்றும் பெரிய ஆபத்து இல்லை. இவன் குத்தி பார்த்தவன் சரி பாய்க்குள்ளதான் கத்தி போகுதுன்னு நினைச்சிட்டு உள்ளுக்குள்ள யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டு அந்த வீரர்கள் போயிட்டாங்க. இப்போ அந்த வீரர்கள் போயாச்சு. இந்த கடைக்காரனுக்கு பயந்து வந்துருச்சு, உள்ள இருக்கிறவன் உயிரோட இருக்கானா இல்லையா தெரியலையே, அவனுக்கு என்னமாவது ஆச்சுன்னா அந்த உடம்ப நம்ம என்ன பண்றது, எப்படி மறைக்கிறதுன்னு இப்படி ஏகப்பட்ட யோசனையோட அந்த பாயை பிரிக்கிறதுக்காக போறான். பார்த்தா இந்த ராஜா ஒளிஞ்சிருக்கிற ராஜாவனுடைய படை வீரர்கள் இவரை பாதுகாக்க பின்னாடி வந்துட்டாங்க.
இப்போ அவர் உள்ளுக்குள்ளேருந்து வெளில வந்ததுக்கு அப்புறம் தான் கடைக்காரருக்கு தெரியுது இவர் எதிரி நாட்டு ராஜா அப்படின்னு. அப்ப அந்த ராஜா வந்து இவர்கிட்ட, நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்றேன், என் உயிரை காப்பாத்திருக்கீங்க, உங்களுக்கு மூணு வரம் தர்றேன், என்ன வேணும்னு கேளுங்க அப்படின்னு. உடனே அப்ப அந்த கடைக்காரர் சொன்னாரு, என் கடை இந்த கூரை மட்டும் ஒழுகிட்டே இருக்கு, இதை என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு. ராஜா சொன்னா, ஏயா கூரை ஒழுகிறதெல்லாம் ஒரு பிரச்சனையா, உன்கிட்ட இருக்கிற பாயை எடுத்து போட்டாலே முடிஞ்சு போச்சு, சரி அவ்வளோதானே, கூரையை சரி பண்றதுக்கு உனக்கு காசு தர சொல்றேன் அப்புறம் அப்படின்னு. இந்த வீதியில எனக்கு போட்டியா இன்னொருத்தன் ஒரு கடை போட்டிருக்கான், இதே கடையை, அவனை காலி பண்ணணும் அப்படின்னு. உன் ராஜாவையே காலி பண்ணதான் நான் வந்திருக்கேன், இந்த கடையை காலி பண்றதா பெருசு, அவனையும் காலி பண்ணிடலாம் அப்படின்னாச்சு. இப்ப ரெண்டும் ஒரு மொக்கையான வரமா போச்சா. மூணாவதா ஒரு கேள்வி கேட்டான் பாருங்க, எனக்கு ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நீங்க சொல்லணும் அப்படின்னு. என்ன அப்படின்னா, பாய்க்குள்ள நீங்க ஒளிஞ்சிருந்தீங்கல்ல, அந்த வீரன் வந்து உங்களை கத்தியால குத்த வந்தான்ல, அப்படி குத்த வரும்போது உங்க மனநிலை எப்படி இருந்துச்சு அப்படின்னு தேவையில்லாத கேள்வியை கேட்டான். ராஜா இப்ப எரிச்சலாகி அவர் குதிரை வந்த குதிரையில ஏறி உக்காந்துட்டு அமைச்சருக்கு கண்ணை காட்டிட்டு கிளம்பி போயிட்டார். இப்ப அமைச்சர் என்ன சொன்னாரு, சுத்தி இருக்கிற வீரர்களை க கூப்பிட்டு இந்த கடைக்காரனை கட்டி வச்சு அவன் தலையை வெட்டுங்கடா அப்படின்னு. கடைக்காரனை புடிச்சு வச்சு க மரத்துல கட்டி தலையை வெட்டுறதுக்கு கிட்டக்க கத்தியை கொண்டு போயிட்டாங்க. இவன் ஆன அலற போது அமைச்சர் வந்து அந்த கத்தியை பிடிச்சி வெளியில எடுத்துட்டு, வெட்டாத, ராஜா உன்னைய மன்னிச்சிட்டாரு, ஒரு மகாராஜா வர்றாருன்னா அவர்கிட்ட எப்ப என்ன கேள்வி கேட்கணும்னு தெரியாதா உனக்கு? கத்தியை குத்த வரும்போது எப்படி இருந்துச்சுன்னு தானே தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டில்ல, இப்படித்தான் இருந்துச்சு ராஜாவுக்கும். மரண பயம்னா அதுதான். ஆனா அந்த நேரத்துலயும் அவர் உள்ளுக்குள்ள தைரியமா அமைதியா இருந்ததுனால தான் இப்ப ராஜாவா அவர் வெளியில போறாரு. உன்ன மாதிரி கத்தி இருந்தாருன்னா அப்பவே முடிஞ்சு போயிருக்கும் கதை அப்படின்னு அமைச்சர் சொன்னார். இப்ப இந்த கடைக்காரருக்கு புரிஞ்சிச்சு தைரியம்னா என்ன அப்படின்னு. அது மட்டும் இல்ல, ஒரு ராஜாவே வந்து என்ன வேணும்னு கேட்டா கூட அவங்கவுங்க லெவலுக்கு தான் கேட்கறத கேட்பாங்கன்றது இந்த கடைக்காரரை பார்த்து நமக்கு தெரியுது. சிந்திக்கலாமா? நன்றி.